மழைக்காலத்தில் பசியை தூண்டுறதுக்கும் அஜீரண கோளாறுகளை சரி செய்கிறதுக்கும் முக்கியமாக பித்தத்தை போக்குறதுக்கும் பயன்படுத்தக்கூடிய இஞ்சியில் நம்ம இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியாக இஞ்சி சட்னி செய்யலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. அதுக்கு ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சியை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு முடி துருவன தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. இப்போ இது கூட காரத்துக்கு வந்து அஞ்சு மிளகாத்தூள் இல்லைன்னா பச்சை மிளகா கூட எடுத்துக்கங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கல்லையும் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் நாலு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. விருப்பப்பட்டால் பாதி தக்காளி பாதி புளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்து தக்காளி நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் சாதத்தோட கலந்து சாப்பிட்னா இதை அப்படியே எடுத்துக்கலாம். டிஃபனுக்கு தொட்டு சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி தாளித்து எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு கடாயிலேருந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து கடலுந்த பருப்பு, மிளகாத்தூள், கருவேப்பிலைலாம் சேர்த்து தாளித்து சட்னி வந்து இதில் சேர்த்துருங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க, கம கமன்னு இஞ்சி வாசத்தோட மழைக்காலத்துக்கு பொருத்தமான இஞ்சி சட்னி ரெடி.